எது நான் விக்டிமுக்கு எதிராக இருக்க பெண்ணுக்கு நான் சொன்ன கருத்துங்களா நீங்க அப்படி சொன்னா கூட பரவாயில்லைங்க நான் வந்து ஒரு பதின வயதுல ஒரு டீனேஜ் டாட்டரோட தாய் நானு நான் வந்து கொஞ்சம் பொதுவரியோட இருக்கணும் ஜாக்கிரதை உணர்வோட இருக்கணும் வேலை கெட்ட வேலையால ஊர் சுத்தக்கூடாது அப்படின்னு அது எந்த காரணத்துக்காக இருக்கட்டும் அது வியாபார நோக்கமா இருக்கட்டும் அமர காதலா இருக்கட்டும் என்ன இருக்கட்டும் அவங்க வந்து ராத்திரியில தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போறது ஏன்னா ஒரு பேசணும்னு சொன்னாங்க நீங்க கம்பைன் ஸ்டடி பண்ணணும் இல்ல வெறும் பேசணும்னு சொன்னா அதுக்கு எத்தனையோ பாதுகாப்பான இடங்கள் இருக்கு இன்னும் சொல்ல போனா ரொம்ப முடியலன்னா உங்களால தவிர்க்கவே முடியல உங்களால பண்ணியே தீரணும் பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னா நீங்க ரூம் போட்டு கூட பேசிக்கோங்க எது எங்க பெண்கள் மேல திரிக்கிற நான் பெண் போக கூடாதுன்னு சொன்னா ஆணுமே போக கூடாதுங்க யாருமே போக கூடாதுங்க ஒரு நான் ஒரு பெண்ணையும் ஒரு மகனையும் பெத்த தாயா சொல்றேன் அப்படி நாம இன்னைக்கு நாட்டுல பாதுகாப்பு இல்ல இது சிங்கப்பூர் கிடையாது ஓகே அது சிங்கப்பூர் ஆகிற வரைக்கும் எல்லாம் வந்து கொஞ்சம் உங்க பாதுகாப்ப நீங்க தான் பாத்துக்கணும் எத்தனையோ பெற்றோர்கள் அங்க வந்து வாய கட்டி வயிற்று கட்டி எத்தனை கனவுகளோட உங்களை படிக்க அனுப்புறாங்க படிக்க போ அப்படின்னு சொன்னா நீங்க வந்து பண்றது என்ன அது வந்து நீங்க வந்து அது பெண்ணியத்துக்கு எதிரா அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணியமே வேணாங்க அப்படி எல்லாம் சொன்னா எனக்கு அந்த அது அதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் தானே சுதந்திரத்தை நீங்க இந்தியா கப் அந்த மாதிரி காட்டுங்க கையே இல்லாத ஒரு பெண் இன்னைக்கு வந்து ஆர்ச்சரியில இன்டர்நேஷனலா போகுது அந்த மாதிரி காட்டுங்க படிச்சு பெரிய ஐஏஎஸ் ஆபிசர் ஆகுங்க இன்ஸ்பெக்டர் ஆகுங்க கலெக்டர் ஆகுங்க இல்ல பொது சோசியல் சர்வீஸ் ஆகுங்க டீச்சர் ஆகுங்க சுதந்திரத்தை காட்டுங்க எதுல சுதந்திரத்தை காட்டுவீங்க நடராத்திரி போய் யாருடைய கார்ல உக்காந்துருக்குறது இல்லையா சாரிங்க அதுக்கு வந்து என்ன நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க பரவாயில்ல